வணக்கம் உறவுகளே, நம்ம கேரளா சுற்றுலா வீடியோ இன்னும் முடியல, பாகம் ஆறு தான் நம்ம போயிட்டு இருக்கு. இன்னும் பாகம் ஏழும் தொடரும். ஏன்னா வந்து பாகம் ஏழுல தான் வந்து பரம்பிக்குளம் டேமு, அதுக்கப்புறம் வந்து இந்த போட்டிங்லாம் வந்து பயங்கரமாக எடுத்திருக்கோம். வீடியோ முடிச்சுக்கலாம் பாகம் ஆறில் அப்படின்னு பார்த்தோம்னா அந்த வீடியோ நிறைய இருக்குது, அதனால வந்து நான் முடிக்கல. வீடியோ பாகம் ஆறு பாருங்க, இது இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம ப பரம்பிக்குளம் அணை நோக்கி போய்கிட்டு இருக்கோம். ஒவ்வொரு வியூவும் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. வீடியோ முழுமையாக பாருங்க, ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது.
வீரப்பன்
ஆ கவர் பண்ணிட்டு எல்லாத்தையும்
சந்தானம் இப்போ கடத்தலையா?
சந்தன கடத்த போகிறாங்க. அது கடத்தினா தான் செட் ஆகும் நினைக்கிறேன். சரி சரி, இறங்கி இறங்கி ஏறி
Excuse me, hello. ஆம், time out.
ஒரு சில வியூ வந்து நல்லா அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அதனால் ஒரு சில வியூ பாயிண்டில் மட்டும் நிப்பாட்டி ஒரு ரெண்டு நிமிஷம் நீங்கள் பாருங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் பார்த்துட்டு ஒரு சில ஃபோட்டோக்கள் எடுத்துகிட்டு அப்படின்னு கிளம்பிடுவோம். ஆனால் அதிகமாக டைம் எடுத்து நிற்க சொல்ல மாட்டாங்க. லாஸ்ட்டில் ஏன்னா ட பரம்பிக்குளம் அணையில் போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையுமே கொஞ்சம் கொஞ்சம் நிப்பாட்டி, எல்லா எங்கே நாங்கள் நிப்பாட்ட சொன்னாலும் எல்லா இடத்துலையும் நிப்பாட்டுவாங்க.
வாங்க வாங்க.
இப்போ நாங்கள் வந்து பரம்பிக்குளம் டேம் வந்தாச்சு. நான் கூட நினச்சேன் இவ்வளோ தான் டேம் போல் இருக்குது, அதோட இப்போ காமிச்சிட்டு எல்லாம் கிளம்பிடுவாங்க போல் இருக்குன்னு நினச்சேன். நான் வந்து போட்டிங் வந்து கொஞ்சம் தூரம் ஒன்று ஒரு கிலோமீட்டர் தள்ளி போனால் போட்டிங் வரும். வெயிட் பண்ணி பாருங்கள். நீங்கள் பார்க்குற இந்த பில்டிங் வந்து போஸ்ட் ஆஃபீஸ். நம்ம உள்ள போட்டிங் போகிறதுக்கு முன்னாடி இப்போ டேம்லேருந்து போயிட்டுருக்கோம் இல்லையா, ஒரு சின்ன கிராமம் மாதிரி வரும். அதுக்கு முன்னாடி வந்து ஒரு சில சின்ன சின்ன கடைகள் இருக்குது. அந்த கடைகளில் நின்று ஏதாவது வாங்கிட்டு போகணும் அப்படின்னா வாங்கிட்டு போகலாம். அந்த இடத்துக்கு தான் நம்ம வந்திருக்கோம். இப்போ வந்து நம்ம போட்டிங் போகிற இடத்துக்கு வந்தாச்சு டேரெக்டாக. இடையில வந்து கடைகள்லாம் வீடியோ எடுக்காமல் விட்டாச்சு. என்னென்னா இப்போ இதில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவம் என்னென்னா, பாருங்கள் போட்டு வந்து எந்த மாதிரியான போட்டு அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். உங்களுக்கே ஒரு வித்தியாசமாக ஒரு அனுபவம் இருக்கும் அந்த இடத்துல.
இந்த இடத்துல வந்து எங்களுக்கு என்ன வித்தியாசமான அனுபவம் அப்படின்னா, அந்த போட்டு வந்து ஃபுல்லாகவே மூங்கில் கம்பால் செஞ்சுருக்காங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. இந்த போட்டு வந்து ஒரு வருஷம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து வேறு வந்து தூக்கி போட்டு வேறு போட் தயார் பண்ணிடுவாங்களாம். ஏன்னா தண்ணி உள்ளே போயிட்டு அப்படின்னா அது பிரச்சனை ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த போட்டில் வந்து எத்தனை பேர் அலௌடு அப்படின்னா பதினஞ்சு பேர் இல்லைன்னா பதினாறு பேர் தானா. படகா எங்கே போகுது? எந்த ஊருக்கு போகுது? ம், ஸ்ரீலங்காவா? ஸ்ரீலங்கா, okay okay. எல்லாத்துக்கும் நீச்சல் தெரியுமா? ரைட். ஏன்னா
பூரா மூங்கில் தான்.
அது பிளாஸ்டிக் போட்டில் போட்டிங் மூங்கில். அப்போ நம்ம சரி சரி, பரம்பிக்குளம் அணை.
ம் பரம்பிக்குளமா? ம்
நம்ம ஊர்லாம் போட்டு வித்தியாசமாக இருக்கும். இங்கே ஏன் இப்படி மூங்கில் இருக்குது?
மூங்கில் மரம் அதிகமாக இருக்கிறனால மூங்கிலா வச்சுருக்காங்க.
இதுக்கு என்ஜின் கிடையாதா?
இன்ஜின் செய்ய சொல்லியிருக்காப்புல.
அப்படியா?
ஆமாம்.
சரி, இதுக்கு முன்னாடி அனுபவம் இருக்கா உங்களுக்கு? இதில் போன மாதிரி போனது இருக்குண்ணே.
ம் ம் இருக்கு.
நான் கடலில் போயிருக்கேன், இந்த மாதிரி ஏரிகளெல்லாம் போனதில்லை.
ம் ம்
சரி வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்ட்டு.
நம்ம உள்ளே போய் பார்ப்போம்.
ம்.